கட்டத்துக்கு மேல இன்னும் ரொம்பவே மோசமா மாறி ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ண வர்ற பொண்ணுங்க கிட்ட எக்ஸசைஸ் அப்படிங்கிற பேர்ல அவங்கள தவறான முறையில தொடவும் ஆரம்பிச்சிருக்கான். இந்த எல்லா விஷயமும் அனந்தாவுடைய மனைவி பாயலுடைய காதுக்கு போகுது. பாயல் இந்த விஷயத்த அனந்தா கிட்ட சொல்றாங்க. ஜிம்முல தனக்கு அடுத்தபடியா எல்லா பொறுப்பையுமே பார்த்துட்டு இருந்த ஜேம்ஸ் மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததை அனந்தாவால தாங்கிக்க முடியல. சோ ரொம்பவே கோவமான அவரு ஜேம்ஸ வேலையை விட்டு தூக்குறாரு. வேலையை இழந்த ஜேம்ஸ் தன்னுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு ஹைதராபாத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறான். தன்னுடைய தவறான புத்தியால வேலை இழந்த அவன் பல இடங்கள்ல வேலை தேடுறான். ஆனா வேற எங்கேயும் வேலை கிடைக்காம சுத்திட்டு இருந்திருக்கான். சோ ஜேம்ஸ் தன்னுடைய ஃப்ரெண்டான கௌரி சங்கருக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கறான். இந்த கௌரி சங்கர் வேற யாரும் இல்ல, அனந்தாவுடைய பிசினஸ் பார்ட்னர் தான். இப்ப கௌரி சங்கர் ஜேம்ஸ மறுபடியுமே வேலைக்கு சேர்த்துக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்றதுக்காக டிசம்பர் பதினொன்னாம் தேதி பாயலுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. பட் பாயலோ ஜேம்ஸ வேலைக்கு சேர்த்துக்கிறதுக்கு விரும்பல. அது மட்டும் இல்லாம ஜேம்ஸ ரொம்பவே கடுமையான வார்த்தை